Hello friends, welcome back Speednews channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டி விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி விரதமானது புதன்கிழமை அதுவுமா மாசி மாதத்தில் வளர்பிறையில் வருது. நாளை நாள் முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதமும் வருது. முருகனுக்கு உகந்த சஷ்டி விரதமும் கார்த்திகை விரதமும் ஒரே நாளில் வருவது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. ஸோ இந்த சிறப்பான நாளில் செல்வம் பெருகுவதற்கு புதன்கிழமை சில வழிபாட்டு பூஜைகளை பெண்கள் ஃபாலோ பண்ணும். அது என்ன வழிபாட்டு பூஜைகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு உண்டான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப புதன்கிழமை வழிபாட்டு பூஜையை தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வழிபாட்டு பூஜை உங்களோட தலையெழுத்தை மாற்றும். வாங்க, செல்வம் பெருக புதன்கிழமை வழிபாட்டு பூஜையை இப்போ இந்த வீடியோவில் வந்து நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி வாழ்க்கை எனக்கூடிய படகு சுமூகமாக ஓட செல்வம் எனக்கூடிய துடுப்பு நம்ம வாழ்க்கையில் தேவைப்படுது. இந்த செல்வம் பணம் மட்டுமின்றி பிற செல்வங்களையும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறேன். நம்மளுடைய செல்வங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதி முக்கியமாக நாம் கொடுப்பது பணத்திற்கு. பணத்திற்கு ஒரு பக்கம் கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியம் இதுக்கும் வந்து கொடுப்போம். ஆனால் மெயினாக வந்து அதிமுக்கியத்துவம் அளிப்பது பணத்திற்கு. இது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ பணத்தை பின்னி பிணைந்து தான் எந்த ஒரு செயலும் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. நாம் எண்ணியதை அடைய பணம் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அதை பெறுவதற்கான நமது முயற்சி பலன் தராத பொழுது நாம் ஆன்மீகத்தை நாடுகிறோம். ஆன்மீக வழியில் இறை வழிபாடு மேற்கொண்டு நமது விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள நாம் முயற்சி செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம முயற்சி திருவினையாகும். அந்த வகையில் நாளைய புதன்கிழமை வழிபாடு பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளைய புதன்கிழமை வளர்பிறையுடைய சஷ்டி விரதமும் கார்த்திகை விரதமும் சேர்ந்து வருது. அதனால் இந்த புதன்கிழமை நான் சொல்லக்கூடிய விளக்கேற்றி பூஜை செய்வதன் மூலம் பெண்கள் உங்களுடைய இல்லத்தில் செல்வம் பெருகுவதற்கு வழிவகை செய்யும் முடியும். அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்கிறதன் மூலிமா பெண்கள் உங்கள் வீட்டு இல்லத்தில் செல்வம் பெருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற ஒரு பழமொழிக்கேற்ப நாளை நாள் பொன் பொருள் சேர்வதற்கு ஏற்ற கிழமை. அதனால் நாளை புதன்கிழமையை மிஸ் பண்ணிடக்கூடாது. நாளை நாள் நான் சொல்லக்கூடிய விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் செல்வ வளம் பெருகும். இது ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பொதுவாக வீட்டில் பூஜை பொருட்களை சுத்தப்படுத்துவது செவ்வாய் வெள்ளி அன்று செய்ய மாட்டோம். ஏனெனில் இந்த இடம் வந்து நம்ம இதை சுத்தம் செய்தால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்துவிடும் என்பது ஐதீகம். அதே போல் காமாட்சம்மன் விளக்கையும் புதன்கிழமை அன்று தேய்க்கக்கூடாது என்று சொல்லப்படுது. ஸோ செவ்வாய் வெள்ளிக்கிழமை விளக்கு விளக்கக்கூடாதுன்ட்டு மற்ற நாட்கள் விளக்கும்ல, அப்படி மற்ற நாட்களில் புதன்கிழமை இந்த தவறை நிறைய பேர் செய்கிறீங்க. புதன்கிழமை இந்த தவறை செய்யக்கூடாது. புதன்கிழமை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற அப்படின்னாலும் வேறு வேலை ஏதாவது இருந்தால் பாருங்கள். பூஜையில் காமாட்சம்மன் விளக்கு இருக்குல்ல, அதை எடுத்து தேய்க்கக்கூடாது. அது தேய்த்தா அசுபமாக கருதப்படுது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, புதனானது பொன்னையும் பொருளையும் நமக்கு கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நாம் விளக்கை தேய்க்கும் போது வீட்டில் செல்வ கடாட்சம் குறையும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நாளைய புதன்கிழமை காமாட்சம்மன் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கி கொள்ளலாம். நாளை நாள் காமாட்சம்மன் விளக்க வழிபாடு எப்படி செய்வது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஐடியில் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக கூலி வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் காமாட்சியம்மன் விளக்க நாளை நாள் நான் சொல்கிற முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களோட வீட்டில் செல்வமானது பெருக ஆரம்பிக்கும். புதன்கிழமை நாளை நாள் பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்களும் குளித்து முடித்துருங்க. குளித்து முடித்துட்டு வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தூய ஆடை எடுத்து உடுத்தி கொள்ளுங்க. பிறகு காமாட்சியம்மன் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. காமாட்சியம்மன் விளக்கை எடுத்ததுக்கு பின்னாடி அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து விடுங்க. சந்தன குங்குமம் பொட்டு வைத்ததுக்கு பின்னாடி ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதை சுற்றிலும் மாவிலையை வந்து அழகாக அடுக்கி கொள்ளுங்க. மாவிலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வெத்தலையை பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவு மாவிலை வந்து பயன்படுத்துங்க. மாவிலையை அழகாக அடுக்குனதுக்கு பின்னாடி அந்த மாவிலைக்கும் சந்தன பொட்டு வைத்து கொள்ளுங்க. மாவிலைக்கு மேலே ஒவ்வொரு இலையிலையும் பூக்களையும் அலங்கரித்து வைத்து கொள்ளுங்க. உதிரி பூக்கள் என்ன இருக்கோ அதை வந்து போட்டு அலங்கரித்துக்குங்க.
இப்போது தட்டுடைய நடுவில் காமாட்சி அம்மன் விளக்கை வைத்திருங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து விளக்கத்திற்கு நறுமணம் மிக்க மலர்களை வைங்க. அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு நடுவில் வைத்ததுக்கு பின்னாடி விளக்கிற்கும் நறுமணம் மிக்க மலர்களை வைங்க. விளக்கை அழகாக அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு விளக்கில் ஆஸ் யூஷுவல் எண்ணெய் வந்து ஊற்றுங்க. எண்ணெய் வந்து என்ன எண்ணெய் ஊற்றணுன்னா விளக்கெண்ணையும் சிறிதளவு நெய்யும் ஊற்றணும். மற்ற நாட்கள் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றலாம், ஆனால் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய இந்த எண்ணெயை தான் ஊற்றணும். விளக்கெண்ணெய் கொஞ்சம், சிறிதளவு நெய், இதை ரெண்டையும் வந்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றணும். ஊற்றி திரி வந்து சிகப்பு திரி தான் வந்து போடணும். ஸோ சிகப்பு திரியை போட்டு மனசார உங்கள் குலதெய்வத்தையும் முருகனையும் நினைத்து அந்த காமாட்சி அம்மன் தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த ஸ்லோகம் தான் அந்த ஸ்லோகம் தான் கிடையாது, எந்த ஸ்லோகம் வேணாலும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்கவாவது செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை காமாட்சி அம்மனிடம் மனதார வந்து கேளுங்க. இந்த விளக்கு குலத்தை காக்கக்கூடிய விளக்காக கருதப்படுது. அதனால் நீங்கள் கேட்கறது எல்லா தெய்வங்கக்கிட்டையும் கேட்குற மாதிரி இருக்கும். சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கி இருக்கும். இதனால் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே உங்களுக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களுடைய அடக்கம் இருக்கிறதுனால ஒவ்வொருவரும் தங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்க நாளை நாள் ஏற்றி வணங்குனீங்கன்னா அந்த குலதெய்வத்துடைய அருள் மெயினாக கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் உங்கள் குலதெய்வத்துடைய ஆசையும் கிடைக்கும். ஸோ இது நம்பிக்கையாக சொல்லப்படுது, இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலருக்கெல்லாம் உங்களுடைய குலதெய்வம் எது என்பது தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் காமாட்சி அம்மனையே குலதெய்வமாக நினைத்து கொண்டு நீயே என் குலதெய்வமாக இருந்து என் குலத்தை காப்பாற்று என வணங்கிபடி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்து கூடிய பட்சத்தில் அந்த காமாட்சி தீபமானது உங்களுக்கு குலதெய்வமாக வந்து நிற்கும். ஸோ அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் ஒன்றாக பெறுவது தான் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த தீப வழிபாடு. திருமண சமயங்களில் கூட மணமக்கள் கையில் காமாட்சி விளக்கை ஏந்தி கொண்டு வலம் வர சொல்வாங்க. ஏன்னா அத்தகைய விளக்கின் முன் நாம் அமர்ந்து நம்மளுடைய வேண்டுதல் சொல்லும்போது அதை நிறைவேற்றி தருவதற்கு அனுகூலத்தை நிச்சயமாக தரும். அதனால தான் விளக்கை பெண்களுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. விளக்கு கிழக்கு நோக்கி ஏற்ற வேண்டும். மேற்கு வடக்கு திசைகளில் ஏற்றினாலும் சிறப்பு. எக்காரணத்தை கொண்டு தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய இந்த தீப வழிபாட்டை அனைத்து பெண்களும் நாளை புதன்கிழமை செய்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ளுங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் விளக்கேற்றுறதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு விளக்கேற்றி கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.